வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, ஒரு சூப்பரான நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே இப்போ அவ்வளவு அருமையாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சளிக்கெல்லாம் சூப்பரான ஒரு மருந்து இது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு நம்ம பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்போம். அது கூட வந்து ஒரு அரை கால் ஸ்பூன் வெந்தயமும் போட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு கசக்காது. நம்ம எண்ணெய் கொதித்த உடனே நம்ம போட்டோம்னு சொன்னால் வெந்தயம் வந்து கசக்கும். அதனால் இந்த டைம்லேயே போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். எந்த நான்வெஜ் பண்ணாலுமே வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்ம வெந்தயம் எல்லாம் போட்டு வெங்காயம் இதாகட்டும். இப்போ இந்த நண்டு கிரேவிக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறேன். தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு. நல்லா முதல்ல வந்து கொர கொரப்பாக அரைங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக
வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பச்சை வாடை போகும் வரைக்கும் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை போட்டேன். 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன். ஸோ தக்காளி பழம் நல்லா வேகட்டும். அது சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் போட்டுப்போம். அதுக்கப்புறமா மீதி நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை வந்து போட்டு கிளறுவோம்.
அடிப்பக்கத்துலேருந்து கிளறுங்க. ஏன்னா நம்ம மேலால் கிளற முடியாது நண்டு. அடிப்பக்கத்துலேருந்து நண்டை வந்து நல்லா இந்த மாதிரி மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி இது பண்ணி விட்டு விடுங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா நண்டையில் இது பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அவிய விட்டுக்கலாம். இதை மூடி நல்லா அவிய விட்டுலாம்.
மூடி வச்சு நல்லா 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக வெந்திருக்கும். மசாலா எல்லாம் மசாலாவிலேருந்து ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். நம்ம நண்டு குழம்பு வைக்கும்போது அடுப்பில் வந்து நம்ம சிம்மில் தான் வைக்கணும். இது தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து இதில் ஊற்ற போகிறோம். தேங்காய், சீரகம், மிளகாய் அதை வந்து ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அந்த நம்ம ஊற்றின மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நண்டை வந்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு நல்லா அதை வந்து அவிய விட்டு பாருங்கள். இந்த குழம்பு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட சூப்பராக பண்ணிடலாம் உறவுகளே. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையான சிம்பிளான குழம்பு கிரேவி தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இந்த கிரேவி வந்து நம்ம ஒயிட் ரைஸுக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.